திமுகவிற்கு விழும் அடிமேல் அடி, திமுக கூட்டணியில் விழும் இடி அப்படின்னு தான் சொல்லணும். திமுக கூட்டணிக்குள்ள திருமாவளவன் அவர்கள் அடுத்தடுத்து சர்ச்சைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காரு. என்னப்பா இது, இவரோட பெரிய தலைவலியா இருக்கே அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல்ல இருக்காங்களாமா திமுகவினுடைய தலைமை தொல் திருமாவளவனின் மீது. என்னப்பா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்தாரு. அதன் பிறகு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய எக்ஸ் தளத்துல ஒரு வீடியோவை வெளியிடுறாங்க. அதாவது இது வந்து ஆரம்பத்தில் பழைய வீடியோ அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இந்த வீடியோவுக்கு எந்த ஒரு டைட்டிலுமே கொடுக்கப்படலை. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கக்கூடிய ஒரு வீடியோவை அவருடைய ஹேண்டிலில் வெளியிடுறாங்க. என்னன்னு பார்க்கும் பொழுது ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் அப்படின்ற ஒரு தலைப்போட அந்த ஒரு வீடியோ மறுபடியும் அந்த தலைப்பு வந்து எடிட் செய்யப்பட்டு போடப்படுது. ஸோ அந்த வீடியோ போடப்பட்டு கொஞ்ச நேரத்திலேயே, ஒரு அரை மணி நேரத்திலேயே வந்து அந்த வீடியோ டெலீட் செய்யப்படுது. ஏன்ப்பா அந்த வீடியோவை டெலீட் செய்கிறீங்க, ஏன் எதுக்காக பண்ணாங்க அப்படின்றத மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ அதில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மக்களுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை, ஒரு முழக்கத்தை வந்து மேற்கோள் காட்டி பேசுகிறாரு. ஸோ இந்த ஒரு வீடியோ அப்படின்றது பழைய வீடியோ அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. ஸோ எந்த வீடியோவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நேரத்தில் ஏன் திருமாவளவன் அவர்கள் இந்த ஒரு வீடியோவை வெளியிடணும்? குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஏன் திருமாவளவன் அவர்கள் இந்த ஒரு வீடியோவை வெளியிடணும்? அவர் குறிப்பாக வந்து யாருக்கு பங்கு கேட்கிறாரு, யாரிடத்துல பங்கு கேட்கிறாரு, அவருடைய டிமாண்ட் என்ன? ஒரு பக்கம் வந்து அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கிறாரு, ஒரு பக்கம் வந்து எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் அப்படின்னு இந்த அமைச்சரவை மாற்றம் நடக்கக்கூடிய இந்த வேலையில இது மாதிரியான ஒரு வீடியோவை போடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சலசலப்பை திமுக கூட்டணிக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு. நமக்கு கிடைத்த தகவலின்படி பார்த்தீங்க அப்படின்னா, தகவல் வட்டாரங்களின் அடிப்படையில் நமக்கு கிடைத்த ஒரு தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்தவுடன் துணை முதல்வராக உதயநிதியும் அதே நேரத்தில் வந்து துரைமுருகனும் கூட ரெண்டு பேரும் கூட துணை முதல்வர் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கூறப்படுதுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வன்னியர் சமுதாயத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எம்எல்ஏ ஒரு சிலருக்கு வந்து அமைச்சர் பதவி வழங்கலாம் அப்படின்ற மாதிரியும் தகவல். குறிப்பாக வந்து சேலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு திமுக எம்எல்ஏ மட்டும்தான் சேலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படின்றதும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதுபோல ஒரு சிலருக்கு வந்து அமைச்சர் பதவி வன்னியர் சமுதாயத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களுக்கு வழங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆலோசனை திமுகவுடைய தலைமையில போயிட்டு இருக்கு. ஸோ இதனை மையப்படுத்தி தான் வந்து விசிகாவும் தங்களுக்கு அமைச்சரவையில் வந்து அதிகாரம் வேண்டும், பங்கு வேண்டும், எங்களுக்கும் வந்து அமைச்சரவையில் இடம் வேண்டும் அப்படின்றதுக்காக தான் திருமாவளவன் அவர்கள் இந்த வீடியோவை வெளியிட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் எழுது. ஸோ இதை மையப்படுத்தி ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க. ஸோ இதற்கு விளக்கமும் வந்து திருமாவளவன் கொடுத்துருக்காரு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் மூப்பனாருடைய கூட்டத்தில் இந்த முழக்கத்தை நாங்கள் முன்வைத்தோம். அதே நேரத்தில் தேர்தல் அரசியல் எப்போ நாங்கள் காலடி வைத்தோமோ அப்போவே இந்த ஒரு முழக்கத்தை நாங்கள் வெளியிட்டோம். இப்போவும் வந்து நாங்கள் திமுகவுடைய கூட்டணியில் தான் இருக்கோம். நாங்கள் கேட்குறதா இருந்தால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டிருப்போம், அதுக்கு முன்னாடி தேர்தலில் கேட்டிருப்போம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட நான் கேட்கலாம். பட் இப்போ கேட்க வேண்டிய அவசியம் என்ன? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை என்னுடைய அட்மின் தான் வந்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு அட்மின் இருக்காங்க. ஒரு அட்மின் வந்து அதை போஸ்ட் பண்ணியிருக்காரு, ஒரு அட்மின் வந்து அந்த வீடியோவை டெலீட் செஞ்சிருக்காரு. இந்த வீடியோவை ஏன் அவர் டெலீட் பண்ணாரு அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு கதையவும் வந்து உருட்டுறாரு திருமாவளவன் அவர்கள். ஆக மொத்தத்தில் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் நகர்வு அப்படின்றது மிக தெளிவாக இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அரசியல் விமர்சகர்களும் தெரிவிக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தங்களுக்கு இந்த இடங்கள் வேண்டும், அமைச்சரவையில் இந்த அமைச்சர் துறை எங்களுக்கு வேண்டும் அப்படின்றத மையப்படுத்தி தான் அவருடைய நகர்வு இருக்கு. ஸோ திமுகவை மறைமுகமாக அவர் ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு, அவருடைய டிமாண்டை வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி தாங்க செய்திகள் அரசல் புரசலாக சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ விடுறது கிளம்புறது நான் சதீஷ். பா.